அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். செவ்வாய் திசை யாருக்கு யோகம்? செவ்வாய் திசை அதாவது தசாபுத்தி வரிசையிலே ஒருவருடைய வாழ்க்கையிலே நூறு சதவீதம் மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு தசாபுத்திகள் தான். இந்த கோச்சாரத்தை விட ராகு கேது ராகு பயிற்சி, கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சியை விட இந்த தசாபுத்தி ஒருவருடைய சுய ஜாதகத்திலே நடக்கக்கூடிய அவர் எந்த லக்கணம், அந்த லக்கணத்துக்கு எங்கிருந்து தசை நடக்குது, இந்த தசாபுத்தி தான் அவருடைய வாழ்க்கையில நூறு சதவீத மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த வரிசையிலே இன்று ஒருவருக்கு செவ்வாய் திசை நடைபெறும் பொழுது அவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், அதற்கான செவ்வாய் திசை நடைபெறும் பொழுது செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும், Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. செவ்வாய் திசை செவ்வாய் திசை மொத்தம் ஏழு வருஷம். மிருகசீரிஷம், அவிட்டம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு செல் நீக்கு இருப்பு திசைன்னு சொல்லி கம்மியா இருக்கும். அதாவது பிற இவங்க இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை முழுமையாக ஏழு ஆண்டுகள் இருக்காது. பாக்கி உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு முழுமையாக ஏழு ஆண்டுகள் நடைபெறும் செவ்வாய் மகாதிசை. செவ்வாய் மேஷம், அவர் செவ்வாயுடைய வீடுகள் வந்து மேஷம், விருச்சகம். உச்சம் பெறுகிற ஆட்சி வீடு ரெண்டுமே மேஷம் விருச்சகமும். உச்சம் பெறுகிற வீடு என்றால் மகரம், நீச்சம் பெறுகிற வீடு என்றால் கடகம். செவ்வாய் மூலத்திரிகோணம் அடைகின்ற வீடு என்பது மேஷம். அதாவது மூலத்திரிகோணம்னா என்னன்னா, செவ்வாய் அங்கே இருந்தாலும் இல்லைனாலும் செவ்வாயுடைய ஆதிக்கம் அங்கே இருந்துகிட்டே இருக்கும். அதான் மூலத்திரிகோண வீடு. மேஷத்திலே மூலத்திரிகோணம் அடைகிறார் செவ்வாய். செவ்வாய் திசை ஒருவருக்கு ஏழு ஆண்டுகள் நடைபெறும். செவ்வாய் திசை பொதுவாக நாலு, ஏழு, எட்டு இந்த மூன்று பார்வைகளை கொண்டது செவ்வாய். செவ்வாயுடைய பார்வை நாலு, ஏழு, எட்டு இந்த மூன்று பார்வைகளை கொண்டது செவ்வாய். ஏழாவது பார்வை அதிலே முழுமையான பார்வை கொண்டது. அதே போல இந்த செவ்வாய் திசை ஒருவருக்கு நடக்கும் பொழுது எந்த இடத்துல பொதுவாக எந்த இடத்துல இருந்து செவ்வாய் தசை நடந்தாலும் காரகத்துவ அடிப்படையில ஒரு மிடுக்கு வந்து ஒட்டி கொள்ளும். அதாவது எல்லாம் எனக்கு தெரியுங்கிற மேதாவித்தனம் அதிகமாகும், பிடிவாத குணம் அதிகமாகும், முன் முன்கோபம், முரட்டு சுபாவம், இந்த மாதிரியான ஒரு ஆக்ரோஷமான நிலையை உருவாக்கும். செவ்வாய் தான் வந்து தைரியக்காரகம், வீரியக்காரகம். இந்த செவ்வாய் தான் சகோதரக்காரகம். சகோதர அந்த நேரம் இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு செவ்வாய் தசை வந்ததுன்னா அந்த நேரத்தில் அவர்களுக்கு சகோதரன் சகோதரனோ சகோதரி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. செவ்வாய் திசை நடைபெறும் பொழுது ரியல் எஸ்டேட், அதாவது பூமியால் பெறக்கூடிய லாபங்கள், பூமியால் பெறக்கூடிய லாபங்கள்னா கம்மியான இடத்துக்கு நிலத்தை வாங்கி அந்த இடத்த பிளாட்டு போட்டு விற்கிறாங்களா ரியல் எஸ்டேட், அவங்க அந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பூமியால் ஏற்படக்கூடிய அமைப்பு, பூமியால் ஏற்படக்கூடிய லாபம். அந்த நேரத்தில் செவ்வாய் திசை ஒருத்தருக்கு ரெண்டு நாலு இந்த மாதிரி பத்த பத்தாம் இடங்கிறதுலாம் தசம அங்காரகா அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலம். ஆக இந்த மாதிரி நல்ல நிலைகளிலே செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டு வழியே மகை நீச்சம் பெறாமலும் சுபருடைய பார்வையோடு இருக்கும் பொழுது லக்ன சுபர சுபராக அல்லது லக்ன லக்ன சுபராக இல்லாவிட்டாலும் லக்ன சுபருடைய நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் கூட செவ்வாய் இந்த ரியல் எஸ்டேட் துறை, கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வீடு கட்டி விற்கிறது, வீடு கட்டி கொடுக்கறது, வீடு கான்ட்ராக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் அந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது வெற்றியை கொடுக்கும். அதே போல் செவ்வாங்கிறது இயந்திரம், இயந்திர உற்பத்தி, இயந்திரத்தை வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணுற உற்பத்தி செய்யக்கூடிய தொழில். இயந்திரத்தை பெரிய பெரிய ராட்சச இயந்திரம்லாம் வந்து செவ்வாய் தான். இயந்திர உற்பத்தி செய்யக்கூடிய ஆலையில் போய் வேலை செய்கிறது செவ்வாய்னா உத்தியோகக்காரங்க கூட, அல்லது தானே இயந்திர பெரிய பெரிய இயந்திரங்கள் வச்சு பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்பு, பெரிய இயந்திர ராட்சச இயந்திரத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் திசை நடக்கும் பொழுது அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது இந்த பூமியால் விவசாயமும், பூமியால் ஏற்படக்கூடிய லாபம் தான் விவசாயமும், விவசாய செழிப்பும் மிக சிறப்பாக இருக்கும் செவ்வாய் மகாதசையில். அதே போல் இந்த செவ்வாய் மகாதசை நடைபெறும் பொழுது தன்னை எப்பவுமே வந்து உடற்பயிற்சி செய்கிறாங்கல்ல, தன்னை எப்பவுமே நல்லா ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இந்த செவ்வாய் இளைஞர்கள் இந்த கரெக்டான வயசுலலாம் செவ்வாய் தசை வரும்பொழுது கண்டிப்பாக ஜிம்மு போய் உடம்பை வந்து எக்ஸசைஸ் பண்ணி இது மெருகேற்றுவாங்க. அந்த உடற்பயிற்சி செய்யக்கூடிய அமைப்பு, உடற்பயிற்சி காரகத்துவம் கடவுள் யாருன்னா செவ்வாய் தான். உடற்பயிற்சி செஞ்சு உடம்பு ஃபிட்டாக வச்சுக்கிறது. ஏன்னா இராணுவம், மிலிட்ரி, போலீஸு இதுக்கெல்லாம் செவ்வாய் தான் காரகத்துவம். போர்க்காரகம், சண்டைக்காரகம், யுத்தக்காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கு கூடிய ஆசை அதிகமாகும் அந்த நேரத்தில் செவ்வாய் திசை நடக்கும் பொழுது. செவ்வாய் திசை இப்போ ரவுடியும் பொதுவாக ரவுடியும் செவ்வாய் தான், போலீஸும் செவ்வாய் தான். அதாவது செவ்வாய் பாசிட்டிவாக இருந்தால் போலீஸு, செவ்வாய் இப்போ நெகட்டிவாக இருந்தால் ரவுடி, டான்னு சொல்கிறாங்கல்ல. அதுவும் குறிப்பாக மேஷ செவ்வாயை விட விருச்சிக செவ்வாய் வலிமையானது, பழிவாங்கக்கூடிய கொண்டது, பழிவாங்கக்கூடிய குணம் கொண்டது விருச்சிக செவ்வாய். மேஷ செவ்வாய் கூட நேரடியாக டா ஒரு டான் எதிரி அப்படின்னா, செவ்வாய் விருச்சிக செவ்வாய் வந்து அந்த படத்தில் டைலாக்லாம் வரும்ல, இப்போ பத்து பேர் அடித்தவெல்லாம் டான் இல்லை, நான் அடித்த பத்து பேருமே டான் தான் சொல்கிறாங்கல்ல, அந்த ப அந்த டானுக்கெல்லாம் டான் தான் அந்த விருச்சிக செவ்வாய். செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு அற்புதமான கிரகம். அதாவது வட மாநிலங்கள்லாம் சொல்லுவாங்க மங்கள காரகன் அப்படிம்பாங்க. மங்கள் வார்னு தான் செவ்வாய்க்கிழமையே அவங்க சொல்கிறது, மங்கள் வார்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய் மங்களத்துக்கு அதிபதி. பெண்களுக்கு களத்திர காரகன் செவ்வாய். பெண்களோட ஜாதகத்துல செவ்வாயும் சூரியனும் இணையக்கூடாது, அது வந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கையை பாதிக்கும். ஆண்களுடைய ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் இணையக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய உத்தியோகம், தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளை மட்டும் கொடுக்கும். உத்தியோகம் சம்பந்தம் மெயினாக அதில் உத்தியோகம் சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கும் ஆண்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை. பெண்களுக்கு வந்து சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மற்றபடி செவ்வாய் உங்கள் ராசி உங்கள் லக்னத்திற்கு சுபராக இருக்க வேண்டும், அல்லது லக்னாதிபதியுடைய சுபருடைய நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தும் பொழுது பூமி யோகம் ஏற்படும். பூமியால் ஏற்படும் இயந்திரங்கள் வழியாக லாபங்கள் ஏற்படும். ஊர்ல வந்து ஒரு மிடுக்கா இருக்காருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளூர்ல வந்து கௌரவம், உள்ளூர்ல ஒரு மரியாதை, சொந்த இருப்பிடத்துல ஒரு மரியாதை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த செவ்வாய் மகாதசை நடக்கும் பொழுது. அதாவது செவ்வாய்னா என்னன்னா அந்த முரட்டு சுபாவம், முன்கோபத்தை குறைச்சிக்கணும், பிடிவாத குணத்தை குறைச்சிக்கணும் அந்த நேரத்தில். அப்படின்னா சக்ஸஸ் ஆக முடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் செவ்வாய் திசை வந்து நெகட்டிவாக, அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டில் பகை நீச்சமாகி மறைஞ்சு திசை நடத்தும் பொழுது, சுபருடைய தொடர்பு இல்லாமல் திசை நடத்தும் பொழுது நிறைய விபத்து, விபத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன். ஒருத்தருக்கு செவ்வாய் வந்து மருத்துவர் துறையில் போயிடுச்சுனாலே அந்த மருத்துவ அவருடைய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய டாக்டருக்கு செவ்வாயோட அருமை அரு செவ்வாயுடைய பத்தாம் இடத்தோடையோ இல்லை ஆறாம் இடத்தையோ தொடர்பு இல்லாமல் அவர் அறுவை சிகிச்சை டாக்டராகவே ஆக முடியாது. ஆக அந்த செவ்வாய் வந்து பலகீனப்பட்டு தசை நடத்தும் பொழுது அடிக்கடி விபத்து ஏற்படும். தனக்கு வந்து உடம்புல அறுவை சிகிச்சை ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். தீயால் ஆபத்து வரும், தீயால் ஆபத்து ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். நிலம் இடம் சம்பந்தமாக மோசடி கூட நடக்கும். இவங்க இடம் அவங்க பேரில் மாறி போகிறது, அவங்க இடம் இவங்க பேரில் மாறி போகிறது, அந்த பொய் தகராறு வர்றது, இது எல்லாமே இந்த செவ்வாய் மகாதிசை பலகீனப்பட்டு, அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டிலே பகை நீச்சமாகி சுவருடைய தொடர்பு இல்லாமல் நடக்கும் பொழுது இது இந்த விஷயங்களுக்கெல்லாம் கவனமாக இருக்கும். வீண் வம்பு வழக்கு அந்த நேரத்தில் வரும். அதனால அந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். பொதுவாக செவ்வாய் மகாதிசை சூரியனை தவிர்த்த, சூரியன் சனியை தவிர்த்து வேற எந்த கேதுவோடையும் சேர்றது சிறப்பு இல்லை. ராகுவோட கூட சேரலாம், பூமி யோகத்தை அதிகப்படுத்தும். இப்போ செவ்வாய் வந்து சந்திரனோட சேர்ந்தா சந்திரமங்கல யோகம், குருவோட சேர்ந்தா குருமங்கல யோகம், சுக்கிரனோட சேர்ந்தா பிருகுமங்கல யோகம், இப்படி எல்லா கிரகத்தோடும் சேரலாம். கேதுவோட சேரக்கூடாது, சூரியனோட சேரக்கூடாது, சனியோட சேர்றதும் சிறப்பான பலன்களை தருவது கிடையாது. அதே போல் இந்த செவ்வாய் திசை நடைபெறும் பொழுது ப நன்மையாக நடந்தாலும் சரி, இப்போ நன்மை அதாவது லக்கணத்திற்கு நல்ல நல்ல இடத்துல இருந்து திசை நடத்தினாலும் நற்பலன்களை அதிகமாக்குவதற்காக, தீமையான இடத்திலிருந்து திசை நடத்தினாலும் தீமை பலனை குறைப்பதற்காக மாதம் ஒரு முறை முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையிலே சென்று வழிபாடு செய்ய வேண்டும். முருகன் அதாவது செவ்வாயோட அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். அதனால முருகனை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இந்த செவ்வாய் திசை நடக்கக்கூடிய ஏழு ஆண்டுகள் வருடத்திற்கு ஒரு முறையாவது மலை மேலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று செவ்வரளிப்பு மாலை அல்லது வெட்டிவேறு மாலை அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம் செய்து பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்வதும் சிறப்பான பலன். அல்லது வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாயுடைய பரிகார ஸ்தலம், செவ்வாயுடைய பரிகார ஸ்தலம் ஏழு ஆண்டுகளும் வருடம் ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயில் சென்று செவ்வாய்க்கிழமை சிவப்பு பட்டும் அரளிப்பு மாலையும் வாங்கி அபிஷேகம், அதாவது பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்வது இந்த செவ்வ செவ்வாய் திசை சிறப்பான பலன்களை தருவதற்கு மிக அற்புதமாக இருக்கும். இந்த வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாடு, மலை மேலுள்ள முருகன் வழிபாடு செய்யும் பொழுது இந்த செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகள் பூமியால் ஏற்படக்கூடிய லாபம், விவசாயத்தில் லாபம், ரியல் எஸ்டேட் பூமி அதாவது பூமியை விற்பனை செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் லாபம், இயந்திரங்களால் லாபம், இது போன்ற அதாவது உள்ளூரில் ஒரு பதவி கிடைக்கும். ஸோ ஏன்னா உத்தியோகக்காரங்க இல்லையா, செவ்வாயெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும் பொழுது உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் உள்ளூர்லேயே நல்ல கௌரவம் உள்ள பவரான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த செவ்வாய் திசையில் கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.